ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி பத்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம். ஸ்ரீ ராமாயண கதை சுருக்கம் என்ற இந்த பதிகத்தில் இந்த போ இந்த பாசுரத்தில் என்ன இருக்கு பார்ப்போம். தனமரவு வைதேகி பிரியலூற்று தளர்வு எய்திச் சடாயுயை வைகுந்தத்து ஏற்றி வனமரவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்று இலங்கை நகர் அரக்கர் கோமான் சினமடங்க சாரி சினமடங்க மாருதியால் சுடுவித்தானை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் இனிதமர்ந்த அம்மானை இராமன் தன்னை ஏத்துவார் இணையடியே ஏத்தினேனே. தனமரவு வைதேகி பிரியலுற்று தளர்வு எய்திச் சடாயுவை வைகுந்தத்து ஏற்றி வனமரவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்று இலங்கை நகர் அரக்கர் கோமான் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் இனிது அமர்ந்த அம்மானை இராமன் தன்னை ஏத்துவார் இணையடியே ஏத்தினேனே. தனமரவு வைதேகி பிரியலுற்று தன்னுடைய விரும்பிய செல்வம் போன்ற சீதையை சீதையை பிரிந்து, அதான் அர்த்தம். தனம்னா நமக்கு செல்வம் மாதிரியாக இருக்கக்கூடியவள், ஐஸ்வர்ய மாதிரியாக இருக்கக்கூடிய சீதை சீதையை பிரிதலுற்று அவளை பிரிந்து தளர்வெய்து அதனால் சோர்வடைந்து வருத்தமடைந்து ஜடாயுவை ஜடாயு என்னும் கழுகு அரசை வைகுந்தத்துக்கு ஏற்றி பரமபதத்திற்கு செலுத்தி, அப்படின்னா இந்த அவனுக்கு கடைசிக்கு ஈமக்கடன்கள் செய்து அவன் நல்ல வழிப்படுத்தி. வைகுந்தத்தை ஏற்றினா சாதாரணமாக கொல்றதுன்னு அர்த்தம் இல்லை. அவர் இறந்து பட்டார். ராவண ராவணனால் அடிபட்டு அவர் இறந்தார். அவருக்கு கடைசி காரியங்களெல்லாம் செஞ்சு அவர் பரமபதத்திற்கு போகும்படியாக செய்தான் ராமன். அதை சொல்கிறான். அப்புறம் வனமரவு கவியரசன் காதல் கொண்டு, வனமரவு காட்டிலே வாழ்கின்ற கவியரசன், கபி அப்படின்னா குரங்கு, கவின்னா குரங்குன்னு வச்சுக்கோம், வானரம். அந்த வானர அரசன் காதல் கொண்டு சுக்ரீவனோடு நட்பு கொண்டு வாலியை கொன்று, அவனுடைய அண்ணனான வாலியை கொன்று, இது ஒரு காரியம் ஆச்சு. இலங்கை நகர் அரக்கன் கோபான் சினமடங்க இலங்கை நகரில் இருக்கும் அரக்கர் கோமானான ராவணனுடைய சினம் அடங்க அப்படின்னா அவனுடைய செருக்கு அழியும்படியாக. சினம்னா இங்கே இடத்துல கோபம் இல்லை, அவனுடைய செருக்கு, அவனுடைய கம்பீரம், அவனுடைய பெருமிதமெல்லாம் அழியும்படியாக மாருதியால் சுடுவித்தானை இலங்கை நகரை ஹனுமானால் சுடவித்தான் சுடுவித்தானை. இந்த காரியம்லாம் ஆச்சு. என்னென்ன காரியம் ஆச்சு பாருங்க. தனமரவு வைதேகி பிரியலுற்று தளிர்வு எய்தி சடாயுவை வைகுந்தத்து ஏற்றி வனமரவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்று இலங்கை நகர் அரக்கன் ஹோமான் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானை தில்லை நகர் திருச்சித்திர குடந்தன்னுள் இனிதமர்ந்த அம்மானை ராமன் தன்னை. இனிது நித்தியவாசம் செய்கின்றான், சுகமாக இருக்கிறான். அதான் இனியமர்ந்த அம்மானை ராமன் தன்னை ஏத்துவார் இணையடியே ஏத்தினேனே. அப்படி ராமனாக இருந்த அந்த திருச்சித்திரக்கூடத்தில் எழுந்திருக்கும் பெருமானை ஏத்துபவர்களுடைய திருவடிகளை நான் வணங்குகிறேன் அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாமா பாசுரம்? தனமரபு வைதேகி பிரியலுற்று தளர்வு எய்தி சடாயுவை வைகுந்தத்து ஏற்றி வனமரபு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்று இலங்கை நகர் அரக்கர் கோமான் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானை தில்லை நகர் திருச்சித்திர குடந்தன்னுள் இனிதமர்ந்த அம்மானை ராமன் தன்னை ஏத்துவார் கிணையடியே ஏத்தினேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.